முதுகுளத்தூர் அருகே தான் படித்த பள்ளிக்கு 10 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கிய மலேசிய வாழ் முன்னாள் மாணவருக்கு சமூக மத ஒற்றுமையுடன் வரவேற்பு அளித்த கிராம மக்கள். ராமநாதபுரம் முதுகுளத்தூர் அருகே உள்ள மீமிசல் கிராமத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட விவசாய கூலி தொழிலாளர் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மீமிசல் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 70க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். ஆனால் பள்ளியில் போதிய வகுப்பறை கட்டிடங்கள் இல்லாததால் மரத்தடியில் கல்வி பயிலும் நிலை இருந்து வந்தது. மழைக்காலங்களில் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் பெரிதும் இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். இதனை அடுத்து அப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் முகமது ரஃபி சேட் மலேசியா நாட்டில் தொழிலதிபராக இருந்து வருகிறார். இதனை அடுத்து மீமிசல் கிராம மக்கள் மலேசியாவில் இருக்கும் மீமிசல் கிராமத்தைச் சேர்ந்த முகமது ரஃபி சேட்க்கு பள்ளிக்கு தங்களால் முடிந்த உதவுமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை அடுத்து மலேசிய வாழ் தமிழரும் மீமிசல் பள்ளியின் 1990ஆம் ஆண்டு 5ஆம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவரும் மலேசிய தொழில் அதிபருமான முகமது ரஃபி சேட் பள்ளி வகுப்பறை கட்டிட பணிகளை துவக்குங்கள், அதற்கான பங்களிப்பை நான் உறுதியாக தருகிறேன் என வாக்குறுதி அளித்திருந்தார். இதனை அடுத்து மீமிசல் கிராம மக்கள் அரசின் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் ஒரு பங்கும் மீதமுள்ள தொகை 10 லட்சம் ரூபாய் பணத்தை முகமது ரஃபி சேட் நன்கொடையாக வழங்கி 19 லட்சத்தில் புதியதாக வகுப்பறை கட்டி முடிக்கப்பட்டு வகுப்பறையின் திறப்பு விழாவிற்கு மலேசியாவில் இருக்கும் முகமது ரஃபி சேட்டிற்கு அழைப்பு விடுத்தனர். ஊர் மக்களின் கோரிக்கையை ஏற்று மலேசியாவிலிருந்து மீமிசல் கிராமத்திற்கு வந்த முகமது ரஃபி சேட்டிற்கு கிராம மக்கள் தங்களின் அன்றாட பணிகளை ஒத்திவைத்து அனைவரும் ஒன்றிணைந்து முகமது ரஃபி சேட்டிற்கு கும்ப மரியாதை ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து புதிய வகுப்பறை கட்டிடத்தினை திறக்க வைத்து உற்சாகமாக கொண்டாடினர். அதேபோல் மீமிசல் கிராமம் தமிழகத்திலேயே மது மற்றும் புகையிலை தடை விதிக்கப்பட்ட கிராமம் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
எங்கள் மீசல் கிராமத்தில் ஏறத்தாழ ஒரு 500 குடும்பங்கள் நாங்கள் வச்சுக்கிறோம். இங்கே ஏறத்தாழ இந்த பள்ளியில் வந்து 90-100 பிள்ளைகள் படிக்கிறாங்க. சரியான கட்டட வசதி இல்லாதனால பிள்ளைகள்லாம் வெளியே மரத்துலேருந்தே படிக்கிற மாதிரி நிலைமை இருந்துச்சு. அந்த நிலைமையிலேருந்து இந்த பள்ளியிலே படித்த எங்கள் ஊரை சேர்ந்த தம்பி தத்தோ முகமது ரபிஷேக் அவர்கள் நேரடியாக அவரே வாலண்டியராக வந்து தன் ஆர்வத்தோட இந்த பிள்ளைகள் மரத்துலேருந்து படிக்கிறத பார்த்துட்டு நம்ம பிள்ளைகள் பூரா மரத்துலேருந்து படிக்கிறதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு நம்ம ஒரு கட்டடம் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரே கிராமத்தில் முன் வந்து இந்த கட்டடத்தை கட்டித்தரோம்னு சொன்னார். அதே நேரத்தில் ஒரு வாய்ப்பு அரசாங்க ரீதியாகவும் நமக்கு நாமே திட்டத்தில் ஒரு திட்டம் இருக்கிறதாக பிரசிடென்ட் சொன்னார். அப்போ ரெண்டுமே இணைந்து இந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணி கிராமத்திலேருந்து முடிவு பண்ணோம். அந்த முடிவின் அடிப்படையில் இந்த புதிய கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடம் கட்டப்பட்டதுக்கு மல்லல் தத்தோ அவர்களுடைய நல்ல உயர்ந்த உள்ளத்தை அவர் மதித்து இந்த கிராம பொதுமக்கள் அனைவரும் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுக்கணும், அவரை கௌரவிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் எல்லா சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து சமுதாயத்தும் மத நல்லிணக்கத்தோடு அனைவருமே எங்கேயுமே காட்டுக்கு போகாமல் எல்லாருமே காட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் ஒத்துழைப்போடு அவர் வந்து கௌரவப்படுத்தணுங்கிறதுக்காக இங்கே வந்து இந்த திருவிழா நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
தம்பி தத்தோ ரவிசேகர் அவர்களுடைய அதாவது தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும் என்ற குரலுக்கு ஏற்ப அவருடைய தெய்வத்துடைய அருளோடு அவருடைய முயற்சினால் இந்த அளவுக்கு அவர் மலேசியாவில் தொழில் பண்ணி அவர் முன்னேற்றம் அடைந்திருக்காரு. மேலும் மேலும் அவர் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு இந்த கிராம பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். முனிசாமி.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் திருவரங்கவழி மீசல் கிராமம். ஆனால் எங்கள் கிராமத்தில் வந்து உயர் நடுநிலை பள்ளி உள்ளது. அதில் வந்து பிள்ளைய படிக்கிறது வந்து ஒரு 90 பிள்ளைய படிக்குது. அதை படிக்கிற காரணத்தினால கட்டட வசதி இல்லாத காரணத்தினால எங்கள் ஊரில் வந்து கட்டட வசதி இல்லாத காரணத்தினால எங்கள் ஊர் இந்த ஸ்கூலில் படித்த பையன் திரு ஹஜி முகமது எம் முகமது ரபிக் சேட் அவர்கள்ட்ட வந்து எங்களுக்கு ஒரு கட்டடம் தேவைப்படுது, நீங்கள் ஊர் சார்பில் இந்த கிராம மக்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒன்று செய்யணும், நீங்கள் படித்த ஸ்கூலு, நீங்கள் அதை பண்ணணும்னு அவரோட அந்த கோரிக்கையை வச்சான். அவர் வந்து அதை வந்து கண்டிப்பாக இந்த கோரிக்கையை வந்து நான் ஏற்று செய்கிறேன்ட்டு கவர்மெண்ட்டு நிதியோட அவருடைய பெரும் நிதி வழங்கி இந்த கட்டடத்தை திறந்து அனைத்து சமுதாய மக்களும், அந்த கிராமம் வந்து அனைத்து சமுதாய மக்களும் வாழக்கூடிய கிராமம், அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து அவருக்கு ஒரு விழா, சிறப்பான விழா நடத்தணும்னு இந்த கிராமத்தின் சார்பாக நாங்கள் எடுத்த முடிவில் நாங்கள் எடுத்து அவரை வரவேற்று இன்றைக்கி இந்த கிராமத்தின் சார்பாக அவர் வேலை இவ்வளவு வேலைப்பளுவிலையும் அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், நேரமில்லாத காரணங்கள் அப்படி இருந்து நான் பிறந்த ஊர், நான் படித்த ஸ்கூல், இதில் வந்து நான் ஏதாவது பண்ணணும்னு இவ்வளோ வேலைப்பளுவிலையும் இந்த வேலை பளுவிலையும் இவ்வளையும் விட்டுட்டு இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி என் கிராமத்துக்காக இன்றைக்கி வருகை வந்து இந்த விழாவை வந்து அவர் சிறப்பித்து தந்திருக்காரு. அதுக்கே அவருக்கு வந்து கிராமத்தின் சார்பாக பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என் பேர் வந்து இந்த கிராம தலைவர் பி செந்தூரான் மீசல், கிராம தலைவர்.